தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்களும் சொல்லுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹ்வே, கல்வியை எனக்கு அதிகப்படுத்தி கொடுப்பாயாக. வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. மேலும் விளங்கக்கூடிய ஆற்றலையும் அடுத்தவர்களுக்கு விளக்கி தரக்கூடிய ஆற்றலையும் அதிகப்படுத்தி கொடுப்பாயாக. ரப்பி யஸ்ஸிர், அல்லாஹ்வே லேசாக்கி கொடுப்பாயாக. வலா துஅஸ்ஸிர், அல்லாஹ்வே சிரமத்தை கொடுத்து விடாதே. வ தம்மிம் பில் ஹைர், நலவை கொண்டு முடித்து வைப்பாயாக. இதில் இந்த ரப்பி ஜித்னி இல்மா அப்படிங்கிற துஆ மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துஆ கேட்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா விளங்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கொடுப்பான். திருக்குர்ஆனில் இது கற்றுத்தர்ற துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இதை சொல்லுங்கன்னு சொன்ன வாசகம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா லேசாக்கி தரணும். இப்போ நம்ம பாடத்தில் 3 ஸ்டெப் இருக்குது. நாம் படிக்க போகிற அரபு வாசகங்களை படிக்கக்கூடிய திறமையை பெற்றுக்கொள்கிறதுக்கு 3 ஸ்டெப் இருக்குது, 3 படித்தரம் இருக்குது. அரபு மொழியை நாம் படிக்க கற்றுக்க போகிறோம். அதை கற்றுக்கிட்டோம்னா குர்ஆனை படிக்க போகிறோம். குர்ஆன் அல்லாத புத்தகங்களும் நாம் படிக்கலாம். நம்முடைய நோக்கம் குர்ஆனை படிக்க வேண்டும். அந்த குர்ஆனை படிப்பதற்கு அரபு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அரபு மொழியை கற்றுக்கொள்வது 3 ஸ்டெப்பு இருக்குது, முக்கியமான 3 ஸ்டெப்பு. அதில் முதல் ஸ்டெப்பு என்னன்னா எழுத்துக்களை உள்வாங்குதல். அதாவது இப்படி நான் எழுதி போட்ட உடனே இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் உள்வாங்கிறது.
இதை நான் எழுதி போட்டால் இது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் ஏதும் கிடையாது. இப்போ அதுவே அரபியில் ஒரு எழுத்து, இப்போ ஒரு எழுத்து எழுதி போட்டேன்னா தெரியுமானா தெரியாது. அப்போது முதல் ஸ்டெப்பு இந்தந்த எழுத்துக்களுக்கு அரபியில் என்ன மாடல் கொடுக்குறாங்க அதுதான் நமக்கு வேணும் இல்லையா? நமக்கு தெரிந்த உச்சரிப்புகள் தான், தெரியாத உருவங்கள். பா தெரியும், தா தெரியும், ஆ தெரியும், மா தெரியும், ஆனால் அரபியில் எப்படி வருதுன்னு தெரியாது. அவ்வளோதான். மொழியை புரியறதுக்கான போராட்டம் தான் இது. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஆள் தான், ஆனால் இன்னும் நேரில் பார்க்கல. ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கெலாம் வந்ததுக்கப்புறம் நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க வெளியூர்களில். ரொம்ப நெருங்கி வந்து இன்பாக்ஸ்லாம் பேசுவோம், ஆனால் முகம் பார்த்துருக்கவே மாட்டோம். இப்போ ஒரு இடத்துல சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து ஒரு 5 பேர் வர்றாங்க, அதில் அவரும் இருக்கிறாருன்னா கண்டுபிடிக்க முடியுமான்னா முடியாது. ஆனால் நம்முடைய மனசில் ஒரு கற்பனை இருக்கும், அவரோட என்ன படிச்சிருக்காரு, என்ன ஜாப்பு பண்ணுறாரு, அவருடைய மென்டாலிட்டி என்ன, நம்மளோட எப்படி நெருங்கி பேசியிருக்கிறாரு, இதெல்லாம் வச்சு அவருடைய குரல், அவருடைய பேச்சு மாடல், ஸ்டைலு, ஆட்டிடியூடெல்லாம் வச்சு நாம் ஒரு உருவம் கற்பனை பண்ணிக்குவோம். அது மனிதனுடைய இயல்பு. இவர் இப்படி இருப்பார். என்னை கூட நிறைய பேர் நேரில் பார்த்தவங்க கேட்டிருக்காங்க, என்ன வெள்ளை வெள்ளைன்னு அழகாக இருப்பீங்கன்னு நினச்சோம், இப்படி இருக்கீங்கம்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கிறது. இப்போ நமக்கு வந்து ஆளை தெரியாது, ஆளை மட்டும் தெரியாது, மற்ற எல்லாம் தெரியும். மா அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மா ஞாபகம் வந்துடும், இங்கிலீஷில் எம்ஏன்னு போட்டால் மாங்கிறது ஞாபகம் வந்துடும். அரபியில் மா எப்படி வருது அதை மட்டும்தான் இங்கே கற்றுக்க போகிறோம், சரிங்களா? அரபியில் 29 எழுத்துக்கள், அரபியில் 29 எழுத்துக்கள் மட்டும்தான். தமிழில் எத்தனை? 234. இங்கிலீஷ்லேயும் கம்மி. இப்போது மற்ற மொழிகளை விட அரபிக்கு நிறைய சிறப்பு தனித்தன்மைகள் இருக்குது. அது நம்ம போக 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 நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்றே ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், தமிழில் ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இது எத்தனை எழுத்து ஆச்சுங்க? 6 எழுத்தாச்சு. ஆனால் அரபி வந்து ஒரு எழுத்து மாடல் கொடுத்துருவாங்க, அதில் அந்த மேலே போடுற கோடு, கீழே போடுற கோடு, சுழிச்சு விட்றதுன்னு இந்த ஜபர் ஜேர் பேஷன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு எழுத்து மாறிக்கிட்டே வரும். உருவம் ஒன்று தான், உருவம் ஒன்று தான். ஆனால் அது வந்து பல வேலைகளை பார்க்கக்கூடிய, இப்போ நிறைய நாம் உபயோகிக்கக்கூடிய பொருட்களே அப்படி வந்துருச்சு. உதாரணத்துக்கு சொல்கிறதாக இருந்தால் இந்த திருப்புளி, முன்னையெல்லாம் ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு திருப்புளி வச்சுருப்போம். டெஸ்டர் சைஸாக இருந்தால் ஒன்று வச்சுருப்போம், அதை விட ஒன்று பெருசு இருக்கும், அதை விட ஒன்று பெருசு இருக்கும், அதை விட ஒன்று பெருசு இருக்கும். இன்றைக்கி மாடல் மாறிடுச்சுல்ல, மண்டை ஒன்று தான் இருக்கும்.
அதை கழட்டி கீழே வச்சுட்டு இன்னொரு சைஸ் எடுத்து போட்டோம்னா அதை விட பெரிய சைஸு. பல வேலைகளை ஒரே பொருளை வச்சு செய்கிறதுக்கான இது ஷார்ட் மெத்தடு மாதிரி. தமிழில் ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒவ்வொரு உருவம் கொடுத்துருவாங்க. ஆனா ஒன்று, ஆனா ஒன்று, ஆ எழுதிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஈ ஒன்று, ஈ ஒன்று அப்படின்னு. அரபி அப்படி இல்லை. ஒரு மூலப்பொருள் இருக்கும், ஒரு எழுத்து இருக்கும். அந்த எழுத்துக்கு துணையாக வரக்கூடிய அந்த கோடுகளை மாற்றுறது மூலமாகவே மாறிக்கிட்டே போகும். அதனால் அரபி மொழி கஷ்டமாக தெரியும். அதை புரிஞ்சுக்கிட்டாக்கா அதை விட சுலபமாக எதுவுமே இருக்காது. ஏன்னா தமிழில் நீங்கள் 234 எழுத்தையும் படிக்கணும். அரபியில் அப்படி இல்லை. நீங்கள் 29 படிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் 6 6 எழுத்து வரும். என்ன மாற்றம் செய்யும்போது என்ன எழுத்து வர்றது அப்படிங்கிறத படிக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது நம்ம இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து அது சீக்கிரமாக வாங்கிக்கிறலாம். சரி, இப்போ நாம் படிக்க போகிறது எழுத்துக்களை படிக்க போகிறோம். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இது வரைக்கும் யாரும் ஃபாலோ பண்ணாத ஒரு பெரிய ரிஸ்க்கு ஒன்று எடுக்கலான்ட்டு நான் நினச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹா இப்படிலாம் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் இது வரைக்கும் எல்லாருமே படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எழுத்துக்களை படித்து பழகிறதுக்கு மெத்தடே இதுதான். இது வரைக்கும் உலகத்தில் யாரும் இந்த மெத்தடை மாற்றலை. நான் இப்போ என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்கிற ஆர்வத்தையும் உங்களுடைய பக்குவத்தையும் பார்த்து இந்த எழுத்துக்களுடைய பெயர்களை விட்டுறலாம். இந்த எழுத்துக்கு ஜீமுன்னு சொல்லுவாங்க, இந்த எழுத்துக்கு ஃபான்னு சொல்லுவாங்க. அந்த இதே வேணான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் கண்ட வர இந்த போர்டிங் கிளாஸ், மாடர்ன் கிளாஸில் எழுத்துக்களெல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஜபர் ஜேர் வச்சு படிக்கும்போது எப்படி இது மாறுதுன்னு சொல்லி கொடுத்தா அதை உள்வாங்கிறதுக்கான பவர் குழந்தைகள்கிட்ட மாதிரி நம்மள்கிட்ட இருக்காது. குழந்தைங்க அப்சர்வ் பண்ணுற பவர் இருக்கே, பாடம் கவனிக்கணும்னு நினச்சி உக்காந்துட்டான்னா நாம் அவனுக்கு ஈடு கொடுக்க முடியாது. விளையாட்டுத்தனமாக உக்காந்தா வேறு மாதிரி. அதனால் இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லா எழுத்துக்களையும் ஜபர் வச்சே நேரடியாக படிக்க போகிறோம். ஜபர் வச்சே நேரடியாக படிக்க போகிறோம். ஜபரை பற்றி தெரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். நான் எழுதி போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடும். சுருக்கமாக சொல்கிறேனே, இன்னைக்கு ஒரு வெறும் 4 எழுத்துக்கள் மட்டும் படிக்க போகிறோம். 4. இந்த 4 எழுத்துக்களை நான் படித்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே அதை சொல்லிட்டீங்கன்னா ஒரு 2 எழுத்துக்கள் எக்ஸ்ட்ரா வேணால் படிக்கலாம். ஃபஸ்ட்டு நாளுங்கிறனால 4 எழுத்துக்களை மட்டும் நீங்கள் சொல்லிட்டாலே கிளாஸ் சக்ஸஸ். இப்போது மெயின் பாடத்துக்கு வருவோம். இது என்ன? அ. இது அரபியில் அ. அரபியில் அ. தமிழில் ப. தமிழில் ப, ப அப்படின்னு படிக்கலாம். ஆனால் அது என்ன முழு வார்த்தை என்ன வருதுங்கிறத பொறுத்து தான் பா பா தமிழில் படிப்போம். நாம் இப்போதைக்கு இதை உதாரணத்துக்கு பாவா மட்டும் எடுப்போம். இது அரபியில் ப. அரபியில் ப. மூணாவது த. தன்னு படிக்கலாம், பின்னாடி வரக்கூடிய எழுத்துக்களை வச்சு. இப்போ நம்ம தன்னு படிப்போம். த இது அரபியில் த. இது வந்து த. அ ப த. ஈஸியாக போகிற மாதிரி தெரியுதா, இல்லை என்னமோ எங்கேயோ திடீர்னு விட்ட மாதிரி இருக்கேன்னு குழம்புதா? ஏற்கனவே படித்தவங்களுக்கு புரியும். அமித் பாய், இந்த அடையாளங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோடு ஏன் வருதுங்கிறத கொஞ்சம் பக்குவமானதுக்கப்புறம் சொல்கிறேன். இதில் நமக்கு நிறைய டைம் மிச்சம். நீங்கள் அரபியில் இப்போ ஆ எழுதணுண்டா இதுதான், ப எழுதணுன்னா இதுதான், த எழுதணுண்டா இதுதான். சரிங்களா? ஒரு விஷயம் கவனிச்சுக்கிட்டே வாங்க. நம்ம நேர்கோடு மட்டும்தான் போகிறோம். அ ப த ச ஜ நம்ம ஃபஸ்ட்டு படிக்க போகிற 29மே மேல் நோக்கி படிக்கிறது. ஆ ப த இப்படியே தான் படிக்க போகிறோம். அதுக்கடுத்து 29 படிப்போம். அப்போ எல்லாத்தையுமே கீழே இழுத்து படிப்போம். அது அப்புறம் வரட்டும், அதை பற்றி நம்ம கவனம் இப்போ தேவையில்லை. இப்போ நம்ம படிக்கிறது அ ப த. ஞாபகத்தில் இருக்குதுங்களா? இப்போ ஒரு சின்ன விஷயம். அரபியில் ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருக்குது. அதாவது நம்முடைய மொழி, நாம் இங்கே வாழ்கிறத வச்சு பேசுகிறத வச்சு நம்ம கற்றுக்கிற மொழிகளை வச்சு சொல்கிறேன். அரபியில் ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருக்குது. ஒன்று நம்ம ஏற்கனவே பழக்கத்தில் வச்சுருக்கிற எழுத்துக்கள் தான். அதை தான் இப்போ நம்ம எழுதி போட்டிருக்கோம். அ ப தலாம் நமக்கு புதுசு கிடையாது, ஏற்கனவே நம்ம பழகினது. இன்னொரு நாம் பழகாத எழுத்துக்கள் இருக்குது. பழகாத எழுத்துக்கள்னால் அரபு மொழியில் சில எழுத்துக்கள் இருக்குது, வேறு எந்த மொழியிலையுமே அந்த உச்சரிப்பில் எழுத்துக்கள் கிடையாது. எழுத்துனா என்னங்க, சொல்கிற உச்சரிப்பு தானே. ஆ ப ரெண்டு உதடை சேர்க்கும்போது ஒரு எழுத்து வருது, உதடு எதுவும் சேர்க்காமல் இருக்கும்போது அ காலி வாயிலிருந்து வருது. காஃப் காஃப் லாம் மீம்லாம் சொல்லும்போது ஒவ்வொரு மாதிரி நாக்கு உதடு பல்லுலாம் அசையுது. இதுக்கு பேர் தான் உச்சரிப்புன்னு சொல்கிறோம். இப்போ சில எழுத்துக்களுடைய உச்சரிப்பு வேறு மொழிகளில் இருக்காது. இது அரபி மட்டும் இல்லை, தமிழுக்கும் அந்த பெருமை இருக்குது. ழா, தமிழில் இந்த ழா இருக்கே, பழம், பழத்துக்கு வர்ற ழா இங்கிலீஷில் கிடையாது. இங்கிலீஷில் எழுதுறதா இருந்தால் அதெல்லாம் எப்படி எழுதுவோம் தெரியுமா? ZH போட்டுக்குருவோம். அது இங்கிலீஷில் ஒரிஜினலாக கிடையாது. ஒரிஜினலாக ஒரு எழுத்து ஒரு மொழியில் கிடையாதுன்னும் போது வேறு மொழிக்காரவங்க அதை உபயோகிக்கும் போது ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் பண்ணி தான் ஆகணும். ழா தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் கிடையாது, அரபிலையும் கிடையாது. இப்போ அரபியில் அதே மாதிரி சில எழுத்துக்கள் இருக்குது, வேறு மொழிகளில் கிடையாது. அப்படி எழுத்துக்களை எல்லாம் இப்போ நாம் படிக்க போகிறது இல்லை. ஏன்னா அது எடுத்த உடனே அதை சொன்னோம்னா உச்சரிப்பே வராது. நம்ம பழகுன எழுத்துக்களை முதல்ல பழகி முடிப்போம். அது இப்படி தான் போகுது இப்படின்னு இந்த கிளாஸுடைய மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சுட்டாக்கா அந்த எழுத்துக்களை சொல்லும்போது அதனுடைய உச்சரிப்புகள் மட்டும்தான் நம்ம கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த கிளாஸ் எப்படி போகுதுங்கிற போங்கு பாதியிலேயே கிட்டத்தட்ட ஒரு 10 எழுத்து நம்ம படிப்போம், பழகுன சாதாரண எழுத்துக்கள். அதிலே உங்களுக்கு கிளாஸுடைய போங்கு இப்படி தான் அப்படின்னு புரிஞ்சிருச்சுன்னா அடுத்து கடினமான எழுத்துக்கள் சொல்லும்போது இது இப்படி தான் போகுதுங்கிற போங்கு நமக்கு பழகிருச்சு. அந்த எழுத்துடைய உச்சரிப்பு மட்டும் எடுக்க கஷ்டப்படுவோம், அது பழக பழக வந்துடும். அப்படி ஒரே ஒரு எழுத்து இன்னைக்கு உதாரணத்துக்கு நடத்துகிறேன். அந்த எழுத்துக்கு பேர்
அ ப த ச ச ச ஜ ச ச ஜ சி ச
இது வந்து என்ன எழுத்து?
ச ஜ சி
ஜேரா
சி ஜப.
சாஜபர் சான்னு சொல்கிறாங்கல்ல, தமிழில் சாதாரணமாக ஒரு இதில் சா, அந்த சா இல்லை இந்த சா, அந்த சாவுக்கு வேற எழுத்து இருக்குது, சரியா? அது நம்ம ஏற்கனவே பழகுன எழுத்துல படிப்போம், நாளைக்கு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து சா இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக சொல்ல வேண்டிய எழுத்து, உச்சரிப்பு மாறுது. சா சா. நான் சொல்கிறது உங்களுக்கு நீங்கள் என் வாயை பார்த்தீங்கன்னா வித்தியாசம் புரியும். சா சான்னு சொல்லும்போது சும்மா சாதாரணமாக தான் சொல்லுவோம். சா சான்னு சொல்லும்போது என்ன வித்தியாசம் வருதுன்னா, இந்த பல் இருக்குது பாருங்கள், கீழ்ப்பல் வரிசை மேல் பல் வரிசை, இது ரெண்டையும் ஓப்பனில் வச்சுருக்கிறோம். நடுவில் நாக்கை கொண்டு வர்றோம், நடுவில் நாக்கை கொண்டு வர்றோம். ஆனால் மேல் வரிசை பல்லுலையோ கீழ் வரிசை பல்லுலையோ எங்கேயும் டச் ஆகாமல் ஏரில் இருக்கணும்.
அப்படி வச்சுக்கிட்டு சான்னு சொன்னீங்கன்னா அது சாவாக வரும். விசில் அடிக்கிறோம்ல, விசில் அடிக்கிறோம், எனக்கு அடிக்க தெரியாது. விசில் அடிக்கும்போது நம்ம கையை வைக்கிறோம், அங்கே நாக்கு இருக்குது, நாக்கை ஒரு மாதிரி வச்சுட்டு கையை வைக்கிறோம், காற்று தான் ஊதுறோம். ஆனால் வெளியே வரும்போது காற்றா வருதா அல்லது விசில் சவுண்டாக வருதான்னா சவுண்டாக வருது. அந்த மாதிரி சா சா அப்படின்னு சொல்லும்போது இந்த நாக்கை நம்ம முன்னாடிலாம் கொண்டு வர்றதில்லை, நாக்கு இருக்க வேண்டிய இடத்துல அது பாட்டுக்கு இருக்கும். சா சா சி சு, சரிங்களா? சா சொல்லும்போது இந்த நாக்கை கொண்டு வந்து முன்னாடி வச்சுக்கிறணும், எதுலையும் தொடாமையும் வச்சுக்கணும். ஏரில் இது கொஞ்சம் ஸ்பேஸ் அடைக்கிதா, அடைக்கும்போது சா சொல்லும்போது அந்த ஸ்பேஸை அடைக்கிறதுனால அந்த சா காற்று வெளியே வரும்போது சா அரைக்குறையாக வருது. அவ்வளோதான் விஷயம், அரைக்குறையாக வருது. இது இந்த எழுத்துடைய உச்சரிப்பு. புரிஞ்சுங்களா? ஏற்கனவே நம்ம பழகுன எழுத்துக்கள்லேருந்து ஒரு 3, பழகாத எழுத்துலேருந்து 1. பழகாத எழுத்து எப்படி வரும்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இது. என்னடா ஃபஸ்ட்டு நாளே புரியாத ஒரு எழுத்தாக இருக்குதே அப்படின்னு நீங்கள் தடுமாற்றம் அடையவெல்லாம் வேணாம். இது எப்படி வரும் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் உங்களுக்கு, அதை போக்குறதுக்காக தான் இது சொன்னது. இன்னொன்று அதில் என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அரபு மொழி ரொம்ப ஈஸி, அரபு மொழி ரொம்ப கஷ்டம். இது இப்படி தான் போகுதா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அது ஒரு மேட்டரே கிடையாது. புரிகிற வரைக்கும் கஷ்டம்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சிருச்சுனாக்கா அப்புறம் நான் பாடம் நடத்த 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 நீங்களே சொல்லலாம், உதாரணங்கள் சொல்லலாம், நீங்களே நிறைய சொல்லலாம். இப்போ அரபு மொழி ஏன் ஈஸிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த எழுத்து இருக்கே அ அ அப்படிங்கிற இந்த எழுத்து வேற எந்த எழுத்தும் இந்த உருவத்தை எடுத்துக்கொள்ளாது. சுற்றி வளைக்க வேணாம். இது தெரியுதா? இதை பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? ஏதாவது ஒரு பொருள் சொல்லுங்க. இதை பார்த்தா எனக்கு இந்த பொருள் ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருது? கப்பல். பெரும்பாலும் அதான் சொல்லுவாங்க பிள்ளைங்க, கப்பல் மாதிரி ஞாபகம் வருது. அரபு மொழி ஏன் ஈஸின்னா, இந்த ஒரு உருவம் தான் இது. இதை நீங்கள் போட்டுட்டு கீழே ஒரு புள்ளி வச்சிங்கன்னா, இந்த கோடு இருக்கட்டும், மேலே கீழே ஒரு புள்ளி வச்சிங்கன்னா இது என்னது? ப. நீட்டாமே சொல்லுங்க, நீட்டுறதுக்கு பின்னாடி வரும், அதனால ப.
இந்த புள்ளியை தூக்கிட்டு மேலே ரெண்டு புள்ளியை வச்சு விட்டிங்கன்னா த, மேலே ரெண்டு புள்ளியை மூணு புள்ளியை ஆக்கி விட்டோம்னா ச. இதனால் அரபி ஈஸி. அரபியில் பெரும்பாலான எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 3 வந்துருச்சு, இதுதான் அதிகபட்சம். நிறைய வந்து புள்ளி மாறுறது மூலமாகவே ரெண்டு ரெண்டாக வரும். புள்ளி கீழே இருந்தால் இந்த எழுத்து, மேலே இருந்தால் இந்த எழுத்து, அப்படி மாறும் டக்கு டக்கு டக்குன்னு. இது இப்படி தான் போகணும்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸி ஆச்சுங்களா. இது வந்து நமக்கு பழக்கப்படாத எழுத்தாக இருந்தாலும் இன்றைக்கே நடத்துறதுக்கு காரணம் ஏற்கனவே வந்த உருவத்திலே அது வருது. இதை தனியாக நடத்தினோம்னா தான் உங்களுக்கு குழப்பமாகும். அதனால் இதுக்குள்ளேயே சேர்த்தாச்சு. இப்போ இந்த 4 எழுத்துக்கள் புரிஞ்சதா உங்களுக்கு? அ, ப, த, ச. ச. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். அரபி ஒரு டேஞ்சரான மொழி. ஏன்னா இந்த உச்சரிப்பு சொல்கிறோம்ல, உச்சரிப்பை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டோம்னா அர்த்தமே நாசமாக போயிடும். அரபியில் இந்த ஸ்பெஷல் தனித்தன்மை இருக்கே, வேறு எந்த மொழிக்குமே கிடையாது. உதாரணத்துக்கு சொன்னால், குல் அவுது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் மனப்பாடம் பண்ணியிருப்போம். இப்போ மின் ஷர்ரி மா ஹலக், குல் அவுது பிரப்பில் ஃபலக்னா இந்த அல்லாட்டிருந்து பாதுகாப்பு தேடுறதுக்காக வரக்கூடிய வசனங்கள். அதில் மின் ஷர்ரி மா ஹலக், அவன் எதையெல்லாம் படைத்திருக்கிறானோ அதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடுறேங்கிறது அதோட அர்த்தம். இந்த ஹலக்கன்னு இருக்குல்ல, ஹலக்க, இதுதான் மின் ஷர்ரி மா ஹலக் அப்படின்னும்போது இப்படி ஒரு 3 எழுத்து வருது. அதை இது ஒரு எழுத்து. இந்த எழுத்து தனி எழுத்தாக வரும்போது இப்படி இருக்கும். இந்த அடையாளம் இருக்கே, நான் பா இங்கே சொன்னோமே ஒரே அடையாளத்தில் 3 எழுத்து, அதே மாதிரி தான் இந்த அடையாளத்துலையும் மேலே ஒரு புள்ளி வச்சா வேற எழுத்து, நடுவில் புள்ளி வச்சா வேற எழுத்து, புள்ளியே வைக்காமல் வச்சா வேற எழுத்து ஆச்சுங்களா. 3 எழுத்து இருக்குது. இதில் பெரும்பாலானவங்களுக்கு இந்த ஹ உச்சரிப்பு பெரிய பழக்கம் இருக்காது. அப்போ நம்ம ஓதும்போது குல்லாது வெறுப்பில் ஃபலக்கு மின்சரிமா ஹலக்கு அப்படின்றவாங்க. ஹலக்கு, அது ஹலக்கு அப்படின்ட்டாங்கன்னா என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, ஹலக்கன்னா அவன் படைத்ததிலிருந்து நான் என்னென்னலாம் படைச்சிருக்கானோ எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பு தரேன்னு அர்த்தம். ஹலக்க அப்படின்னா மொட்டை அடிச்சு விட்டான்னு அர்த்தம்.
சிறைத்தான் அப்படிங்கிறது என்னுடைய வாசகம். அல்லாஹ் படைத்தவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் இருந்தது. அந்த ஒரு புள்ளியுடைய உச்சரிப்பு மாற்றி சொல்லனால அர்த்தமே தாறுமாறாக மாறி போயிடும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். குல்லா பின் நாஸ் சூரா எல்லாருக்குமே தெரியும். அதில் கடைசி ஆயத்தை சொல்லுங்க. மினல் ஜின்னத்தி வன்னாஸ். மினல் ஜின்னத்தின்னு இருக்குல்ல, ஜின்னத் அப்படின்னா ஜின்கள், அதை பன்மையாக சொல்கிறதுக்கு தான் ஜின்னத்துன்னு சொல்லுவாங்க. ஜின்களிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் ஜின்னத்தின்னு சொன்னான். இந்த ஜி இருக்குல்ல, அதை ஜாவான் படிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், மினல் ஜன்னத்தின்னு. மினல் ஜன்னத்தினா ஜன்னத்துலேருந்து பாதுகாத்துரு என்னைய, எப்படியாவது நரகத்துக்கு போட்டுருன்னு அர்த்தம் வந்து. இதுதான் அரபி மொழி ரொம்ப டேஞ்சருங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் எழுத்து உச்சரிப்புகள் எப்போவுமே உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். எழுத்து உச்சரிப்புகள் சாதாரணமாக நமக்கு தெரியும், ஆனால் அர்த்தங்கள் மாறி போயிடும். அதனால தான் தொழுகையில் ஒரு சட்டமே இருக்குது. யாராவது ஒருத்தர் இப்போ நம்ம சொன்னோம்ல, இந்த மாதிரி மாற்றி ஓதிட்டார்னு வைங்க, தொழுகையில் தொழுது கொண்டு இருக்கும்போது ஒரு இமாம் மினல் ஜின்னத்திங்கிற இடத்துல ஏதோ ஒரு சிந்தனையில் மினல் ஜன்னத்தின்னு சொல்லிட்டார், தெரிஞ்சோ தெரியாமலே சொல்லிட்டார்னா அந்த தொழுகை கூடாது. கூடாது அப்படின்னா நம்ம சஜிதா சகுலாம் செய்வோம்ல, அப்படியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. அதை அப்படியே விட்டே ஆகணும். உடனே அவர் உட்காந்து சலாம் கொடுத்துப்புட்டு எந்திரிச்சு புதுசாக தக்பீர் கட்டி தொழுகணும். ஓதுனவருக்கு தெரியல, பின்னாடி ஒருத்தர் கவனிச்சுட்டாருன்னு வைங்க, அப்பா தொழுகையில் ஓதும்போது நீங்கள் இப்படி ஓதிட்டீங்களே அப்படின்னு ஞாபகப்படுத்திட்டாருன்னா அந்த தொழுகை 4 ரக்காத்து முழுசாக தொழுது முடிச்சிருந்தாலும் திரும்ப தொழுக வேண்டும். உடனே சொல்லிட்டா, இப்போ உடனே சொல்லலைன்னு வைங்க, ஃபஜ்ரில் இந்த மாதிரி ஆச்சு, எல்லாம் கலைஞ்சிட்டாங்க, கேட்ட ஒருத்தருக்கு மட்டும் தெரியும், அஜத்துல போய் சொன்னார், நீங்கள் இப்படி ஓதுனீங்களே அர்த்தமே மாறி போச்சே, தொழுக கூடாது. இப்போ அந்த வக்து இருந்தால் திரும்ப தொழுக வச்சிடலாம், வக்தும் இல்லை என்ன பண்ணுறது? பேசாமல் அப்படியே விட்டுறலாமா? இதை போய் மக்கள்கிட்ட சொன்னால் தானே குழப்பமாகும். போய் சொல்லிக்கிட்டு குழப்பமாகிக்கிட்டு ஒருத்தர் யார் யார்ட்டுன்னு போய் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, யார் யார் சுபுக்கு வந்தாங்கிறது தெரியணும்ல. ப்ராக்டிக்கலாக பார்த்தா அதை அப்படியே விட்டுட்டு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறது சிறந்தது. ஆனால் சட்டம் என்ன எழுதுறாங்கன்னா, அந்த வக்துக்கு யார் யார் தொழுகை வந்தாங்களோ எல்லாரையும் பிடிச்சி இந்த தொழுகை ஃபசாதாகி கெட்டு போச்சு, நீங்கள் திரும்ப தொழுது தான் ஆகணும்னு சொல்லுங்கங்கிறாங்க. இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் எழுதி வைக்க காரணமே தொழுகை ஃபசாதாக கூடாது. தொழுகை ஃபசாத் ஆகிறதுக்கு பெரிய பெரிய தப்புலாம் தேவையில்லை, நம்ம ஓதுறதுல தான் பெரும்பாலும் இந்த மாதிரி மிஸ்டேக் வரும். அதனால் நம்ம அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி 4 எழுத்து போதும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அ ப த ச ச.
போதுமா அமீர் பாய்? 4 எழுத்துக்கள் இன்றைக்கி போதும். நாளைக்கும் நாளை மறுநாளும் இன்ஷா அல்லாஹ் பழகுன எழுத்துக்களே நமக்கு போகும். இப்போ இதுக்கெல்லாம் அதிக ட்ரைனிங் தேவைப்படாது. நீங்கள் இப்போ ஒரு 2 தடவை படிச்சுட்டு போயிட்டு நாளைக்கு வந்தவொடனே ஒரு 2 தடவை படிச்சிட்டிங்கனாலே இது அவ்வளோதான் ட்ரைனிங். நாளைக்கு ரெண்டாவது நாள் கிளாஸே நாம் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் அதிக தம்ரீன் தேவைப்படாது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப த ச மட்டும் 4 எழுத்துக்கள். இன்ஷா அல்லாஹ் மீதி நாளைக்கு மற்ற எழுத்துக்களை தொடரலாம்.